ஆஸ்கர் அவார்டை காசு கொடுத்து வாங்க முடியுமா? ஆமாம், இப்போ உலகத்தில் இருக்க சினிமா ரசிகர்களுக்கெல்லாம் அது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த ஆஸ்காரில் பார்த்தீங்கன்னா அரோரா அந்த படம் பார்த்தீங்கன்னா 4 ஆஸ்கர் அவார்டு ஜெயிச்சது, பெஸ்ட் ஃபிலிம் அவார்டும் ஜெயிச்சது. அப்படி இருக்கும்போது அந்த அவார்டெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அதோட ப்ரொடியூசர் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 150 கோடி ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு இந்த படம் ஆஸ்கருக்கு செலக்ட் ஆயிருச்சுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு. ஆக்சுவலாக படம் ரிலீஸ் ஆகும்போது ப்ரொமோஷனுக்காக அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. பட் இந்த படம் ஆஸ்கருக்கு வந்து செலக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு 150 கோடி ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த படத்தோட பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 50 கோடி தான். அப்படி இருக்கும்போது இவர் எதுக்கு 150 கோடி செலவு பண்ணணும்? அப்படி 150 கோடி அவர் செலவு பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி மணி ஸ்பெண்ட் பண்ணால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பெரிய சர்ச்சை இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த படம் பெஸ்ட் ஃபிலிம் அவார்டு வாங்குச்சுல, இந்த படத்துக்கு கூட திரையிட்ட படத்தில் பார்த்தீங்கன்னா டியூன் 2 பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச படம். அது பார்த்தீங்கன்னா தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்கர் போட்டு போடுவாங்களே, அவங்கெல்லாம் ஆஸ்கர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி டியூன் 2 வந்து நாங்கள் பார்க்கவே இல்லை பெஸ்ட் ஃபிலிமில் அப்படின்ட்டு. இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆஸ்கர் வந்து இதுக்கப்புறம் வந்து ஒரு மரியாதைக்குரிய அவார்டு இல்லை சிறந்த படத்துக்கு தான் கிடைக்கும் அப்படின்னா, இல்லை அதுக்கு நம்ம அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணால் அந்த ஆஸ்கரே நம்மளால் வாங்க முடியும் அப்படிங்கிறத ஒருத்தங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த பேரடைஸ் படம் ஆஸ்கர் ஜெயிச்சப்போ நிறைய பேர் இதே மாதிரி கருத்து சொல்லியிருந்தாங்க. இந்த பேரடைஸ் படம் பார்த்தீங்கன்னா நல்ல படம் தான், பட் ஆஸ்கருக்கு டிசர்வ் வாங்குற அளவுக்குலாம் அந்த படம் அவ்வளோ பெரிய படம் இல்லை. அந்த அவார்டு கொடுத்ததே என்ன அப்படின்னா, கொரியன் சைடு இருக்க மக்களையும் அவங்கள வந்து ஈர்க்கணும். எப்போ பார்த்தீங்கன்னாலும் ஹாலிவுட் சைடே தான் இந்த அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்குது, ஸோ அந்த சைடு கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிறனால அந்த படத்துக்கே கொடுத்தாங்க அப்படின்ட்டு. அது பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு டவுட்டாக தான் இருந்துச்சு. பட் இப்போ இது மாதிரிலாம் நடக்கிறத பார்க்கும்போது ஆஸ்கர் மேலே ஒரு மரியாதையே இல்லாமல் போயிடுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இவ்வளோ வருஷத்துல நல்ல நல்ல படம்லாம் வந்திருக்கு, பட் ஒரு படம் கூடி ஃபைனலுக்கு வரைக்கும் போனதே இல்லை. அவ்வளோ டிஃப்ரெண்டாக இருக்கா இந்த நம்ம எடுக்கிற படம்லாம்? உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம Tuti TV Tamil சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.